ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு லஞ்ச் ப்ரிப்ரேஷன் வீடியோ தான். பலாக்கொட்டை போட்டு மட்டன் குழம்பு. பலாக்கொட்டை வந்து நிறைய பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க அங்கிள். சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல பலாப்பழமாக கிடச்சிச்சு. நல்லா சொலையாக இருக்குது பாருங்கள். கொட்டையும் சூப்பராக இருந்துச்சு. பலாக்கொட்டையும் மட்டனும் போட்டு kuzhambu வச்சிங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா குண்டு குண்டாக இருக்குது பாருங்க பலாக்கொட்டை. சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி நல்லா முத்தி இருக்கணும் கொட்டை, அப்போ தான் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். பிஞ்சாக இருந்துச்சுன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், நல்லா இருக்காது. நல்லா இருந்துச்சு. இது நிறைய வச்சுருந்தது பலாக்கொட்டை, எல்லாமே உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இன்றைக்கி மட்டன் எடுத்து வச்சுருக்கு. மட்டன் கூட போட்டு சூப்பராக ஒரு மட்டன் குழம்பு, பலாக்கொட்டை போட்டு மட்டன் குழம்பு செம்மையாக இருக்கும். சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி புரோட்டா எதுக்கு வேணால் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் செம்மையாக இருக்கும். நான் அந்த பலாக்கொட்டையும் மட்டனும் சேரும்போது எது பலாக்கொட்டை எது மட்டன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈக்குவல் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த சீசனில் தானே கிடைக்கும். சீசன் வரும்போதே நம்ம இதெல்லாம் சாப்பிட்டு அனுபவிச்சுக்கணும். மொச்சக்காய் போட்டு மட்டன் குழம்பு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பச்சை மொச்சக்காய் உரிச்சிட்டு குழம்பு வச்சுருப்பேன், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ அந்த மொச்சக்காய் சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு பலாக்கொட்டை சீசன் தான். பலாக்கொட்டை போட்டு நம்ம இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து கிராமத்து ஸ்டைல். எங்கள் அம்மா இப்படி தான் வைப்பாங்க. இது மாதிரி பலாக்கொட்டை கிடச்சாலே போதும், உடனே மட்டன் வாங்கி அது கூட போட்டு குழம்பு வைப்பாங்க. சாம்பார்லலாம் போடுவாங்க, தனியாக ஃப்ரை பண்ணுவாங்க, மட்டன் கூடயே போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. மட்டன் கூட போட்டு நல்லா வறுத்து வச்சுருவாங்க. இந்த பலாக்கொட்டையும் போட்டு செம்மையாக இருக்கும். அது மாதிரி இன்றைக்கி எங்கள் அம்மா ஞாபகத்துக்காக இன்றைக்கி மட்டன் குழம்பு வச்சுருக்கேன் பலாக்கொட்டை போட்டு. வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக அங்கிள் வந்து பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பெருசாக வாங்கிட்டு வந்தாங்க. அது ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொட்டையெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. நல்லா முத்தி நல்லா இருந்தது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் குழம்புல போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டைம் ஆகிடுச்சின்ட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க அங்கிள். அவங்களேவே கொஞ்சம் உரிச்சு தரேன், நீ வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு நான் உனக்கு உரிச்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நடுவுலேயே நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டு நான் போயிட்டு வெங்காயம் தக்காளிலாம் உரிச்சிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இதை உரிச்சிட்டு நம்ம வந்து மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதை அவிச்சி சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி மட்டன் கூட போடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தனியாகவும் நீங்கள் வெஜ்ஜு குருமா மாதிரியும் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நிறைய கொட்டை இருந்துச்சு பாருங்கள்.
ஆனால் பலாப்பழம் வந்து இங்கே செம்ம விலையாக இருக்குது. ஒரு பலாப்பழமே 400 ரூபா 500 ரூபான்னு சொன்னாங்க. ஒரு பழம் அப்படியே வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அங்கிள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே நான் சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம். நல்ல டேஸ்ட்டு, நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தது. மட்டன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன் மட்டன் குழம்பு. ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சி. நம்ம வந்து பாத்திரத்தில் வேக வச்சு அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்னா டைம் ஆகிடும். அதனால் குக்கர்லேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கொஞ்சம் ஏலக்காய் கிராம்புலாம் கொஞ்சம் நிறையா தான் போடுவேன். ஏலக்காய் பாருங்கள், 6 ஏலக்காய் கிட்ட போட்டிருக்கேன். கிராம்பு ஒரு 6 கிராம்பு போட்டிருக்கேன். பட்டை ஒரு 4 பீஸ் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். அப்புறம் நட்சத்திர பூ இருந்துச்சு, அதையும் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா நல்லா வதக்கிடலாம். நான் எல்லாத்தையுமே போட்டு மூடி நல்லா விசில் வச்சுருவேன். அப்புறம் வெந்ததுக்கப்புறமா தேங்காய் சேர்க்கலாம் அப்படின்லாம் இருக்க மாட்டேன். எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துருவேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் உப்பு போடுறேன் வெங்காயம் வதங்குறதுக்கு. கருவேப்பிலை நிறைய போடுங்க இந்த மட்டன் குழம்புக்கு, நல்லா வாசனையாக இருக்கும். அது வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் வதங்குற வாசனை கருவேப்பிலையும் சேர்ந்து வதங்கும்போது செம்ம வாசமாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா ஒரு 4 தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் ஒரு திக்கு கிரேவியாக கிடைக்கும். தக்காளி நம்ம நிறைய போட்டோம்னா நல்லா கிரேவி திக்காக இருக்கும். இப்போ மசாலா இதுக்கு அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி துருவி போட்டு வச்சுருக்கேன். அது கூட 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் கசகசா, ஏலக்காய் 3 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு போட்டிருக்கேன். பட்டை வந்து ஒரு 4 பீஸ் போட்டிருக்கேன். ஒரு ஸ்டார் பூ போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி வதங்கிருச்சு. அது கூட ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இது மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து வைக்கிறதால கிரேவி கொஞ்சம் நிறைய வேணும் அப்படிங்கிறதால நான் கொஞ்சம் எல்லாமே அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா எல்லாமே குறைச்சிக்கோங்க. இது ஒரு 3/4 கிலோ மட்டனு நிறையா இருக்குது பாருங்கள். அரை கிலோ இல்லை, இது 3/4 கிலோ அளவுக்கு இருக்குது. இது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் எப்போயுமே நான் சொல்கிறது தான், நல்லா மீடியம் சைஸ் ஆடாக பார்த்து வாங்கணும். ரொம்ப குட்டியாக நான் ஆடை வந்து நீங்கள் கட் பண்ணுறப்ப அதை வாங்கினீங்கன்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும், சவ்வு மாதிரி இருக்கும். அதுவும் வாங்காதீங்க. ரொம்ப முத்திருச்சுன்னா வேகாது, ஒரு மாதிரி கவுச்சி தன்மையாக இருக்கும், நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, சவ்வு மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்மளுக்கு வேகவே வேகாது எத்தனை விசில் வச்சாலுமே. நல்லா மீடியம் சைஸ் ஆடாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வாங்கி போட்டுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூடவே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இது குழம்பு மிளகா பொடி தான் போடுறேன். இது 3 ஸ்பூன் போடுறேன். குழம்பு மிளகாத்தூளை கொஞ்சம் குறைச்சிட்டு நான் வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். 3 ஸ்பூன் அதில் போட்டுட்டு இது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா செக்கச்செவேர்னு இருக்கும். குழம்பை பார்க்கும்போது நல்லா ரெட்டிஷாக சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நம்ம வந்து தேங்காய் கூடயே போட்டு அரைச்சிட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் மசாலா. தனியாக சிக்கன் மசாலா மட்டன் மசாலா எதுவுமே போட தேவையில்லை. நம்ம எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
கொஞ்சம் நேரம் இதை அப்படியே பெரட்டி விடுங்க. நல்லா காரம் உப்புலாம் நல்லா மட்டனில் ஏறிடும். கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ அரைச்ச மசாலாவை அப்படியே இது போட்டுக்கலாம். நான் மொத்தமாகவே போட்டுருவேன். சில பேர் வந்துட்டு கொஞ்சம் விசில் வச்சு எடுத்துட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறமா தேங்காய்லாம் சேர்த்து கொதிக்க வைப்பாங்க. ஏன்னா அடி பிடிச்சிருன்ட்டு பயந்துக்கிட்டு செய்வாங்க. நம்ம பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்துக்க வேண்டியது தான். போட்டுட்டு அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா விசில் வைக்கும்போது கொஞ்சம் கெட்டியாகும், அதுக்கும் சேர்த்து வச்சிடலாம். இப்போ பலாக்கொட்டை பாருங்கள், சூப்பராக உரித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கலந்துருவோம். உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக இருந்தால் தக்காளி போடலாம். அப்போ வந்து உங்களுக்கு காரம் கம்மி பண்ணிடும். இங்கே எனக்கு கொஞ்சம் காரமாக இருந்தது, அதனால் ஒரு தக்காளி எக்ஸ்ட்ராவாக சும்மா பிச்சு போட்டுடலாம். ஏன்னா குக்கரில் தானே மூட போகிறோம். அதில் வெந்துட்டு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு வந்துச்சுன்னா அந்த காரத்தை கம்மி பண்ணிடும். உப்பும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கலாம். காரம் அதிகமாகிடுச்சுன்னா தக்காளி சேர்த்திங்கன்னா காரத்தை கம்மி பண்ணிடும். நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு குக்கர் மூடிட வேண்டியது தான். நான் ஊற்றிருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். ஓவர் தண்ணியாக வச்சாலுமே நம்ம குக்கர் திறக்கிறப்ப ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடிடுங்க. நான் ஒரு 7 விசில் வச்சு எடுத்தேன். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சு எடுத்தால் மட்டன் வேகும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடி பிடிக்காமல் கரெக்டான விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சூப்பராக சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் இது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். 7 விசில் வந்து வச்சேன் நான். ஏன்னா ரொம்ப நேரம் வச்சுட்டு அப்புறம் அடி பிடிச்சிருன்னு பயந்துக்கிட்டு நிறுத்திட்டு அதுவே கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. நல்லா கலந்து விட்டுறணும். எனக்கு இப்போ எண்ணெய் மிதந்து மேலே வந்திருக்கும். கலந்து விட்டோடனே சரியாயிடும். பலாக்கொட்டையும் நல்லா வெந்துருச்சு. மட்டனும் கரெக்டான பக்குவத்துக்கு வெந்துருச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பார்த்தீங்களா? கரெக்டான திக்னஸ் வந்துருச்சு பாருங்கள். செம்மையாக இருக்கா? பலாக்கொட்டைலாம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. மட்டனும் செம்மையாக வெந்துருச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். அது மாதிரி புரோட்டா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.